ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர்களுக்கான பணி நியமன ஆணை எப்பொழுது வழங்குவாங்கன்னு சொல்லி நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் டிஇயில். அது சம்பந்தமான ஒரு முக்கிய தகவல் வந்து இன்றைக்கு வெளியாகிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது இடைநிலை ஆசிரியர்களுக்கான எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட்டு விட்டு அடுத்தது வந்து என்னதுங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடித்தாச்சு. அதற்கப்புறம் வந்து ஒரு சில டிபார்ட்மெண்ட்டு, அதாவது ஏடிடபிள்யூ, டிடபிள்யூடி இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கும் கவுன்சிலிங் வச்சு என்ன பண்ணிட்டாங்கங்க, பணி நியமன ஆணை வழங்கிட்டாங்க. அவங்களும் ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டிஇஇ இந்த டிபார்ட்மெண்ட்டில் 2346 பேருக்கு வந்து பணி நியமன ஆணை வழங்க இருக்காங்க. அது என்றைக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த 2346 பேரும் எந்தெந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட கல்வி அலுவலகத்துக்கு இவங்களுடைய டீட்டெயில் அனுப்பி வச்சு அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் இவங்க பேரில் ஏதாவது ஒரு குற்றம் பதிஞ்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த தகவல் நம்ம கேள்விப்பட்டிருந்தோம். அதனை தொடர்ந்து இப்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசிரியர்களுக்கு பொது மாறுதல் கலந்தாய்வு நடந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? ஸோ அது வந்து அதில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு 5ஆம் தேதி, இடைநிலை ஆசிரியர்களுக்கு 5ஆம் தேதி ஒன்றியம் விட்டு ஒன்றியம் சனிக்கிழமை நடக்குது. அதற்கடுத்தது 7ஆம் தேதி வந்து மாவட்டம் விட்டு மாவட்டம் நடக்குது. அதற்கடுத்து தான் நமக்கு இந்த பணி நாடுனர் இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கும் அந்தந்த மாவட்டத்திலேயே வந்து என்ன நடக்குதுங்க, பணி நியமன ஆணை, அதாவது கவுன்சிலிங் கலந்தாய்வு நடக்குது. அந்த இடம் யார் சூஸ் பண்ணுறாங்களோ, எந்த பள்ளியோ எங்கே வேக்கன்சி இருக்கோ அந்த ஸ்கூலை சூஸ் பண்ணி அதற்கான பணி நியமன ஆணையை நம்ம அங்கவே வந்து பெற போகிறோம். அதற்கான தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூலை 14லேருந்து 18ஆம் தேதி வரைக்கும் நேரடி நியமனம் இடைநிலை ஆசிரியர்களுக்கான அந்த 2346 ஆசிரியர்களுக்கு நேரடி நியமனம் வந்து ஜூலை 14லேருந்து ஜூலை 18 வரைக்கும் நடக்க இருக்குது. ஸோ இதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம இந்த ஒரு நாளுக்காக தான் நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டுருந்தோம். ஸோ அந்த தகவலை உங்களுக்கு இந்த மகிழ்ச்சியான செய்தியை இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் அறிவிக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஓகேங்களா? ஸோ யார் யார் எந்தெந்த இடத்த சூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் நம்முடைய சேனலுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் அது சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம். All the best. Thanks for வாட்சிங். Thank you to all.